டியர் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட எல்லா கவிதைகளையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி எந்த கவிதையையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you friends.
காற்றடைத்த பையான உடலில் மனமெனும் வைரம் புதைந்திருப்பதை அறியாது இவ்வையகம். மூன்றெழுத்து மந்திரத்தில் மூச்சுவிடும் உலகம் இது. மூன்றெழுத்தை தன்னுள் கொண்டவன் கடவுளுக்குச் சமமானவன். குள்ளமோ உயரமோ குணவானோ கொடுங்கோலனோ எதுவுமே தேவையில்லை. பணம், சொத்து, பொருள் எனும் மூன்றெழுத்து மந்திரம் அவனுக்குள் புதைந்திருக்க கிடைக்கும் மதிப்பு தெய்வத்திற்கு இணையானது. கடவுள் சன்னிதானத்திலும் செல்வந்தன் தானே சொல்வீரனாகிறான். கல்வி கடலில் அறிவை பெருக்கிய முதலிட மாணவியும், கல்வியை தொலைத்து வீணானதை அறியும் கடைசி தர மாணவியும் ஒரே கல்விச்சாலையில் அஸ்திவாரமிட்டு அமர்வது பணத்தால் தானே.